நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய்பீம், நமோ புத்தாயா. மீண்டும் உங்கள் அனைவரையும் Dr.babasaheb_ambethkar FM Tamil இந்த யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். அனைவருக்கும் எனது 78வது இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த 78 ஆண்டு கால சுதந்திர வாழ்க்கையில் தலித்களுடைய சுதந்திர வாழ்க்கை, சுதந்திரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பேசி ஆகணும். தலித்கள் இங்கே சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதா? இன்றைக்கும் பல ஊர்களில் சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்னும் பல ஊர்களில் சுடுகாடே பிரச்சனையாக இருக்குது. இன்னும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த நிலையில தான் உள் ஒதுக்கீடு, இடஒதுக்கீட்டில் அருந்ததியர் மக்களுக்கான உள் ஒதுக்கீடு பிரச்சனையை இப்போ புதுசாக கிளப்பியிருக்கிறாங்க. அது குறித்து எழுச்சி தமிழர் அவர்கள் பேசியிருக்கக்கூடியதையும் அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய உறுப்பினர்கள் பேசியிருக்கிறதையும் வச்சு இப்போ மிகப்பெரிய அரசியலும் போயிட்டுருக்கு. அதாவது பூனா ஒப்பந்தத்தின் போது காந்தியடிகள் இந்துக்களை தனியாக பிரிக்கிறீர்கள், இதன் மூலம் இந்துக்களுடைய பலத்தை அழிக்க பார்க்கிறீர்கள் அப்படின்னு அம்பேத்கரை எதிர்த்து போரிட்டதை போலவே இப்போ தலித்களை நீங்கள் பிரிக்கிறீர்கள் என்று எழுச்சி தமிழர் அவர்களும் மற்றும் விசிக கட்சி உறுப்பினர்களும் பேசுவதாக இன்ன பிற தலைவர்கள் பேசி வருகிறார்கள். காந்தி அன்று இருந்த மனநிலையில் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என்று பாரபட்சமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இது அவர்களுடைய கருத்தை சரியாக புரிந்து கொள்ளாத தன்மையை நமக்கு விளக்குகிறது. எழுச்சி தமிழர் அவர்கள் இது குறித்து மேடைகளில் பேசினதை இப்போ தான் நான் வீடியோவில் பார்த்தேன். அது அவர் மனநிலையில் அப்படி இருக்குதா இல்லையான்றதை விட ஏன் மனநிலையில் ஆமாம் அப்படி தான் இருக்குது. காந்தி அவர்கள் அன்னைக்கு என்ன நினச்சாரோ அதே எண்ணத்தை நான் இன்னைக்கு நினைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தான் நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். இந்த நகர்வு அப்படிங்கிறது என்னன்னா தலித்களை பிரிப்பதற்கான சூழ்ச்சி தான். கொஞ்சம் கொஞ்சமாக தலித்களை மிகப்பெரிய துண்டுகளாக ஆக்க வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய இந்த எண்ணிக்கையை உடைத்து 4-3 ஜாதிகளாக ஆழமாக பிரிக்க வேண்டும் என்பதற்கான சதி திட்டம் தான் இது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த நிலை இப்படியே நீடிச்சதுன்னா கட்டாயமாக அடுத்து பிஜேபி ஆட்சிக்கு வருமானால் இன்னொரு வாய்ப்பு பிஜேபிக்கு இந்த இந்தியாவை ஆளக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமானா அன்னைக்கு இடஒதுக்கீடே முற்றிலுமாக அழிந்துவிடக்கூடிய சூழ்நிலை கட்டாயமாக உருவாக்கப்படும். பட்டியல் இனத்தவர் அப்படின்ற ஒரு இனமே இல்லாமல் போய்விடும், எல்லாரும் இந்துக்கள் தான் அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்திடுவாங்க. சட்டப்பூர்வமாக அதை உருவாக்கிட்டு ஆனால் நடைமுறையில் அந்த ஜாதிய பாகுபாடுகள் அப்படியே கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலையை அவங்க ஏற்படுத்துவாங்க. இதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ தலித் விடுதலைக்கு என்னதாங்க வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு நாம் ஒன்றும் புதுசாக எந்த ஒரு வழியையும் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை பற்றி நான் எந்த ஒரு தலித் தலைவருக்கோ பாடம் எடுக்க வேண்டியதையோ இல்லை ஞாபகப்படுத்த வேண்டிய கட்டாயமோ அவசியமோ இல்லை. ஏன்னா அது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு இதற்கான வழியை மிக தெளிவாக காட்டிட்டு போயிருக்கிறார். அதுதான் பௌத்தம் தழுவுவது. ஏன் நீங்கள் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை பின்பற்றுகிறேன்னு சொல்கிறீங்க? டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் எங்களுடைய உயிர் மூச்சுன்னு சொல்கிறீங்க. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் காட்டிய வழியில் தான் நாங்கள் நடக்கிறோன்னு சொல்கிறீங்க. அப்படின்னா டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்லிட்டு போனார்? நீங்கள் தொடர்ந்து இந்துவாகவே இருங்க, இந்துவாகவே இருந்து எப்படியாவது ஜாதியை மட்டும் அழிச்சிடுங்க அப்படின்னு சொன்னாரா? இந்துவாக இருக்கிற வரை ஜாதி அழியும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? இல்லை ஜாதியை அழிக்கத்தான் முடியும்னு நீங்கள் நம்புறீங்களா? இந்து மதத்தில் ஜாதியை அழிக்கக்கூடிய ஏதாவது ஒரு பார்வை இருக்குதா? இல்லை இந்து மத கடவுள் யாராவது ஜாதி இருக்கக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்குதா? இதையெல்லாம் நாம் எந்த ஒரு இன்றைய நாளில் இருக்கக்கூடிய தலித் தலைவர்களுக்கோ சொல்ல வேண்டிய, இல்லை அறிவுறுத்த வேண்டிய அல்லது சுட்டி காட்ட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது என்னை விடவும் அவங்களுக்கு நல்லாவே தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த சுதந்திர இந்தியாவில் நாம் இன்றைக்கும் ஒரு மிகப்பெரிய தலைவரை சிறையிலேயே தான் வச்சுருக்கிறோம். அவர் தான் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். ஒரு சில தலித் கிராமங்களில் தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் சுதந்திரம் இல்லாமல் இன்றைக்கும் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவருடைய சிலை அப்படின்னா டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையாக தான் இருக்க முடியும். இதையும் நான் எந்த ஒரு தலைவருக்கோ தெரிவிக்க வேண்டிய அல்லது சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது அவர்களுக்கு நன்றாக தெரிந்த விஷயம்தான். இப்படி எல்லா விஷயத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இன்னமும் கூட நான் இந்துவாகவே தான் இருப்பேன், இந்துவாகவே தான் இருந்து கொண்டே இந்த ஜாதியை எப்படியாவது அழிப்பேன், எனக்கான விடுதலையை இந்த சமுதாயத்தில் எப்படியாவது போராடி அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்றது என்னால் யூகித்து ஒரு ஊகமாக சொல்லவே முடியல. கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனையான மனநிலையாக தான் அதை நான் பார்க்குறேன். டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் 1956 பௌத்தம் தழுவினார். அவர் கூட கிட்டத்தட்ட 10 லட்சம் மக்கள் பௌத்தம் தழுவியது அனைவரும் தெரிந்த விஷயந்தான்.
ஆனால் அதற்கு பிறகு 1956க்கு பிறகு இப்போ நாம் 2024 இருக்கோம். கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளை கடந்து இன்னைக்கு பௌத்தர்களுடைய எண்ணிக்கை இந்தியாவில் எத்தனை? எனக்கு தெரிஞ்சு 1 கோடியை கூட தொட்டிருக்காது அப்படின்றது தான் நினைக்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10 மடங்கு கூட நாம் வளரவே இல்லை. ஆனால் இந்தியாவுடைய தலித் மக்களுடைய எண்ணிக்கை என்ன? 20% அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட 140 கோடி. இன்னையுடைய மக்கள் தொகை 140 கோடி அப்படின்னு கணக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட 30 கோடி பேர். இந்த 30 கோடி பேரும் இன்னைக்கு பௌத்தர்களாக இருந்தோம் அப்படின்னா அந்த சக்தியை நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். நம்மளை மீறி இந்த இந்தியாவில் ஒரு கடுகு கூட அவங்களால நகர்த்த முடியாது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பௌத்தர்கள் இந்த 30 கோடி பௌத்தர்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக இருந்திருப்பாங்க அப்படின்றதையும் நாம் யோசித்து பார்க்கணும். உலக சக்திகளுக்கு எதிராகவும் உலக பௌத்தர்களுக்கு எதிராகவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பௌத்தர்களுக்கு எதிராகவும் இந்த இந்திய அரசாங்கம் எந்த ஒரு செயல்பாட்டையும் செஞ்சிருக்கவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்திருந்தால் நாம் இன்னைக்கு இந்த இந்தியாவில் உண்மையாகவே சுதந்திரமான மனிதர்களாக இருந்திருப்போம். டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பௌத்தம் தழுவிய பிறகு இந்தியாவில் மிக பரவலாக பௌத்தம் பரவ ஆரம்பிச்சது. பாபா சாஹேப் அம்பேத்கரை பின்பற்றி எல்லார் வீடுகள்லையும் பௌத்தம் நுழைந்தது. ஆனால் அது ஏன் தோல்வி அடைந்தது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பார்வை. என்னை பொறுத்தவரை ஏன் தோல்வி அடைந்தது? நான் கிட்டத்தட்ட இந்தியாவுடைய பல பகுதிகளுக்கு பயணம் செஞ்சுருக்கிறேன், பல பௌத்தர்கள் வீடுகளில் போய் பார்த்துருக்கிறேன். தமிழ்நாட்டில் பல பௌத்த நண்பர்களோட எனக்கு நட்பு இருக்கிறது. இதை எல்லாத்தையும் வச்சு நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, இந்தியாவில் பௌத்தம் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய மறுமலர்ச்சியிலிருந்து மெல்ல மெல்ல அழிந்து இன்னைக்கு பௌத்தமே இல்லாத ஒரு நிலைமைக்கு போனதுக்கு இல்லை, அவர் உருவாக்கிய அந்த ஆற்றலோடு செல்லாததற்கு ஒரு மிக முக்கிய காரணம் என்னென்னா, நம் குடும்ப பெண்களை பௌத்தத்தை நோக்கி அழைக்காமல் இருந்தது தான். இந்த அம்பேத்கரிய சிந்தனைவாதிகளில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைன்னா, அவங்க சுதந்திரமாக வழங்கணும், அவங்களோட இன்னொருத்தருடைய கருத்தில் நாம் தலையிடக்கூடாது அப்படின்னு பேசி பேசி என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட அந்த கருத்தை திணிக்காமல், அந்த கருத்தை பற்றின புரிதலை ஏற்படுத்தாமல் அப்படியே அவங்கள அவங்க போக்கில் செயல்பட விட்டுடுவாங்க. இதனால் நான் கண்கூடாக பார்த்தது என்னென்னா, பெரும்பாலும் ஆண்கள் கூட்டங்களுக்கு வருவாங்க, நிகழ்ச்சிகளில் பங்கேற்பாங்க, வீராவேசமாக மேடைகளில் ஏறி பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
அதுவே அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு பெண்கள் மிகப்பெரிய ஒரு இந்து பற்றாளராக இருப்பாங்க. அவங்களுடைய பூஜை அறைகளில் எக்கச்சக்கமான இந்து படங்களை மாட்டி வச்சுக்கிட்டு திருப்பதிக்கு போகிறது, சாய்பாபாவை கும்பிட்றது, இன்னும் என்னெல்லாம் இருக்குதோ எல்லா சடங்கு சம்பிரதாயங்கள்லையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஊர் முழுக்க தம்பட்டை அடித்து நான் ஒரு புத்திஸ்ட்டு, நான் வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர் அப்படின்னு பேசிக்குவாங்க. ஆனால் அவங்க குடும்ப நிகழ்ச்சிகளான கிரகப்பிரவேசம், திருமணம், பிறந்த நாள் விழா, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் ஊரை அழைக்கும் போது அவங்க அதை பௌத்த முறைப்படி நடத்த மாட்டாங்க, இந்து முறைப்படி நடத்துவாங்க. அல்லது அவர்களில் வீடுகளில் நுழைந்து நாம் பார்க்கும்போது அந்த வீடுகளில் இந்து மத அடையாளங்கள் மிக தெளிவாக நமக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது பார்க்கக்கூடியவர்களுக்கு என்ன மனநிலையை ஏற்படுத்தும் அப்படின்னா, இவர் வெளியே ஒரு வேஷம் போடுறாரு, வீட்டுக்கு ஒரு வேஷம் போடுறாரு, அப்போ உண்மையில் இவர் சரி கிடையாது அப்படின்ற மனநிலையை ஏற்படுத்தும். அப்போ இவரை ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறது பாதிக்கு பாதி குறைந்துவிடும். இவரை அவர் உண்மையாக ஃபாலோ பண்ணுறது மறைந்து ஏதோ பேரளவுக்கு ஃபாலோ பண்ணுவார். அப்போ உண்மையான தலித் விடுதலைக்கு என்னதான் வழி அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பமும் ஆண் பெண் உட்பட அனைவரும் பௌத்தர்களாக மாற வேண்டும், பௌத்தத்தை தழுவ வேண்டும். நீங்கள் இதை கட்டாயப்படுத்தி செஞ்சதே ஆகணும். மருந்து கசப்பாக இருக்கும், அதுக்காக நாம் மருந்து சாப்பிடாத குழந்தைய விட்டுறதே கிடையாது. அதை எந்த பாடுபடுத்தியாவது நாம் மருந்து சாப்பிட வைப்போம். காரணம் நமக்கு நல்லா தெரியும், அந்த மருந்து கசப்பாக இருந்தாலும் அந்த மருந்தால் அந்த குழந்தை வாந்தியை எடுத்தாலும் அந்த மருந்து கொஞ்சமாவது உள்ளே போய் சேர்ந்தாதான் அந்த வியாதி குணமாகி அந்த குழந்தை உயிர் வாழ முடியும் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்படி தான் பௌத்தமும். குடும்பத்தில் இருக்கிறவங்க பௌத்தத்தை ஏற்க மறுக்கிறாங்க அப்படின்னு விட்டுடாதீங்க. அது எப்படியாவது நீங்கள் திணித்தாவது கட்டாயப்படுத்தியாவது அந்த ஒரு வாழ்நிலையை மாற்றி ஆக வேண்டும். ஒவ்வொரு தலித் குடும்பங்களும் பௌத்தர்களாக மாறியே ஆக வேண்டும். அப்படி பௌத்தர்களாக மாறாவிட்டால் இந்தியாவில் தலித்களுக்கு சுதந்திரம் என்பது இன்றல்ல இன்னொரு 1000 வருடம் கடந்தாலும் நிகழவே நிகழாது. ஒருவேளை 1000 வருடம் கழித்து ஒன்று நடக்கலாம். முழுக்க முழுக்க ரோபோக்கள் வந்துவிடும். மனித உழைப்பு அப்படிங்கிறதே தேவைப்படாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, தலித்கள் அப்படின்ற ஒருத்தவங்க எதுக்கு அப்படின்னு மொத்தமாக தலித் அப்படின்ற ஒரு இனத்தையே அழிச்சிடுவாங்க. தலித்துகள் மட்டும் இல்லை, இன்னும் தேவைப்படாத பல இனங்களை அழித்து விடுவார்கள். இது கட்டாயமாக நடக்கும். இல்லைன்னா இன்னொன்று நடக்கும். அன்னைக்கும் ரோபோக்கள் கக்கூசை கழுவுனா அது ரோபோக்கு பிரச்சனை. அதனால் தலித்களை உயிரோடு வச்சிருந்து அவங்கள வந்து கழிப்பறைகளை கழுவுவதற்கு, அதுக்கப்புறம் குப்பை அள்ளுவதற்காக பயன்படுத்துவாங்க. இதுவும் கட்டாயமாக நடக்கும். தலித் விடுதலைக்கு என்னதான் வழி அப்படின்னா ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்குது. ஒட்டுமொத்த தலித் அமைப்புகளும் தலித் இன பட்டியலின மக்கள் ஆக அறியப்படுகின்ற பறையர், பள்ளர், அருந்ததியர், தேவேந்திரகுல வேளாளர், இன்னும் எக்ஸ் ஒய் ஜெட்டு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ தலித் அப்படிங்கிற இந்த அடையாளத்தை விட்டுட்டு பௌத்தர்கள் என்கிற அடையாளத்தை ஏற்றால் ஒழிய இந்த சமுதாயத்தில் மாற்றம் என்பது நிகழ்வதற்கு ஒரே ஒரு கடுகளவு கூட வாய்ப்பில்லை என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் 2010 புத்திஸ்டாக கன்வெர்ட் ஆனேன். அன்னைக்கு என் குடும்பத்தார் முழுவதும் புத்திஸ்டாக கன்வெர்ட் ஆனாங்க. அப்போ என் குடும்பத்தாரோடு சேர்ந்து ஒரு 30 பேர்கிட்ட புத்திஸ்டாக கன்வெர்ட் ஆனோம். அன்னைக்கு எங்களுக்கு நாங்கள் புத்திஸ்ட் அப்படின்னு சான்றிதழ் வழங்கியவர் அன்று சிறுபான்மையினர் நல வாரியத்தின் ஒரு உறுப்பினராக இருந்த மறைந்த பிக்கு மௌரியா மெத்தப்பால் அவர்கள். அந்த சான்றிதழை வைத்துக்கொண்டு நாங்கள் தாசில்தார் ஆஃபீஸில் அணுகி தாசில்தாரை பார்த்து அப்புறம் அன்னைக்கு இன்னொரு ஜிஓவையும் அவர் கையில் கூடவே கொடுத்தாரு. அவர் ஒரு வேளை சர்டிஃபிகேட் தரலன்னா இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு ஜிஓ இருக்குது அப்படின்றத நீங்கள் காமிங்க அப்படின்றத சொல்லி இது எல்லாத்தையும் நாங்கள் அவருக்கு நிரூபித்து காமிச்சு நாங்கள் எல்லோரும் பௌத்தர்கள் அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்கினோம். எஸ்சி ஆதிதிராவிடர் அப்படின்றதுல இருந்து பௌத்த ஆதிதிராவிடர் எஸ்சி அப்படின்ற சர்டிஃபிகேட்டை நாங்கள் வாங்கினோம். இன்றைக்கி நான் என்னுடைய குழந்தைக்கு மௌரிய சக்கரவர்த்தி அப்படின்ற பெயரை வைத்திருக்கிறேன். அவனுக்கு நான் எஸ்சின்ற சர்டிஃபிகேட் வேணாம், எனக்கு வெறும் புத்திஸ்ட் அப்படின்ற சர்டிஃபிகேட் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஆனால் அந்த சர்டிஃபிகேட்டை எங்களால் கொடுக்க முடியாது, புத்திஸ்ட்ன்ற சர்டிஃபிகேட்டு இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் இதில் என்ட்ரி ஆகலை அப்படின்னு சொல்லப்படுது. இது இன்றைக்கி நேற்று நடக்கிற பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 10 வருடமாகவே நான் பௌத்தர்களோட பயணித்து கொண்டிருக்கும்போது அந்த பௌத்தர்கள் சர்டிஃபிகேட் வாங்க முயற்சிக்கும் போது அவர்களுக்கு டிஜிட்டலைஸாக இப்போ எல்லா சர்டிஃபிகேட்டுமே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் டிஜிட்டலில் தான் வாங்கணும். ஆனால் டிஜிட்டலைஸாக இன்னும் புத்திஸ்ட் அப்படின்றது என்ட்ரி ஆகலை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த மிகப்பெரிய போராட்டத்தை தொடர்ந்து பௌத்த அமைப்புகள் நடத்தி கொண்டே இருக்கின்றன. ஆனால் இந்த கோரிக்கை அவர்களுடைய செவிகளில் போய் சேராமல் இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, பௌத்தர்கள் இங்கே பலமாக இல்லாதது தான். இந்த அரசாங்கம் சிறுபான்மையினரை எந்த அளவுக்கு மதிக்கிறது, அவர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது அப்படின்றதுக்கு இங்கே ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். இது உண்மையாகவே நடந்த நிகழ்ச்சி. இன்றைக்கும் அதோடைய ஆதாரம் அப்படியே தான் இருக்குது. 2017 சமயத்தில் நான் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் சிறுபான்மையினர் நலம் குறித்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்பட்டுச்சு. அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் நான் நடத்திக்கிட்டு இருந்த ஸ்கூலுக்கு சிறுபான்மையினர் அந்தஸ்து வாங்குறது சம்மந்தமாக ஒரு விஷயத்தை பேசலாம் அப்படின்னு அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டேன். அப்போ அங்கே திருத்தணிக்கு முன்னாடி, அதாவது கனகமா சத்திரத்தை தாண்டி நாணமங்கலத்துக்கு முன்னாடி திருத்தணிக்கு போகும் வழியில் முஸ்லீம் நகர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த முஸ்லீம் நகருக்கு ஒரு பெயர் பலகை வைத்தாங்க. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஒரு பெயர் பலகை வச்சுருக்கிறாங்க. அந்த பெயர் பலகையில் மூக்கு பதிலாக ரூ போட்டிருக்கிறாங்க. ருஸ்லீம் நகர் அப்படின்னு அந்த பேர் இருக்குது. அந்த ஊரை சார்ந்த தலைவர் வந்து அந்த கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறாரு. எங்களுடைய ஊர் வந்து முஸ்லீம் நகருங்க, ஆனால் இந்த பேர் பலகையில் வந்து ருஸ்லீம் நகர் அப்படின்னு இருக்குது, அதை நீங்கள் உடனடியாக பெயர் மாற்றி தரணும் அப்படின்னு சொன்னார். இது எப்போ நடந்தது? 2017 நடந்தது. எனக்கு தேதியெல்லாம் ஞாபகம் இல்லை, ஆனால் 2000 ஆண்டு ஞாபகம் இருக்குது. 2017 நடந்தது. இன்றைக்கி என்ன வருஷம்? 2024. இன்றைக்கும் அந்த பெயர் பலகையை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதே ருஸ்லீம் நகர்னு தான் இருக்குது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு? 7 வருஷம் ஆகுது. இந்த 7 வருஷத்தில் ஒரு பெயர் பலகையில் இருக்கிற ஒரு சின்ன எழுத்தை கூட மாற்றி தர முடியாத இந்த அரசாங்கத்தால் எப்படிங்க இந்த சமுதாயத்தில் தலித்களுக்கு விடுதலை வாங்கி தர முடியும்? இன்னும் சொல்லப்போனால் அந்த பெயர் பலகை மேலேயே அந்த முஸ்லீம் நகரை சார்ந்தவர்கள் வேற ஒரு போஸ்டர் கூட ஒட்டினாங்க. முஸ்லீம் நகர் அப்படின்னு கூட போஸ்டர் ஒட்டினாங்க. நடுவில் நான் ஒரு வாட்டி பார்த்தேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த அவர்கள் ஒட்டி அந்த போஸ்டரை கிழிச்சிட்டாங்க. அந்த முஸ்லீம் நகர் தான் இன்னமும் இருக்குது. அவங்களாவும் அவங்களுக்கு நல்லது செய்ய இந்த அரசாங்கம் அவர்கள் அனுமதிக்கிறது இல்லை. இப்போ விஷயம் ரொம்ப தெளிவாக இருக்குது. இங்கு சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்களுடைய நிலை ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருக்குது. அவங்க உயிர் வாழறது அல்லது அவர்களை உயிர் வாழ்க இவர்கள் அனுமதிப்பது எல்லாமே எதுக்காகன்னா, உலக நாடுகள் மத்தியில் நாங்கள் இவங்களுக்கு சமமான வாய்ப்புகளை தரோம் அப்படின்னு காட்டுறதுக்காக தான். இவங்களை நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்னு இவங்களை இவங்க காமிச்சிக்கிறதுக்காக தானே தவிர, உண்மையான அக்கறையாலேயோ உண்மையான மனிதாபிமான அடிப்படையிலோ உண்மையான சுதந்திர நம்பிக்கையிலோ உண்மையான ஜனநாயக காரணத்திற்காகவோ கிடையாது அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்போ தலித்களுடைய விடுதலை அப்படின்றது எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் தலித்துகளாக இந்துவாக இருந்து கொண்டு நான் ஒரு இந்து ஆதி திராவிடன், நான் இந்து அருந்ததியர், நான் ஒரு இந்து, இன்னும் இந்து XYZ என்னவாக சொல்லி கொண்டிருந்தாலும் உங்களுக்கு சுதந்திரம் என்பது ஒரு நாளும் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. மேலும் மேலும் அதில் கூட ஏதாவது ஒருத்தன் என்ன பண்ணுவான்னா உள்ள நுழைஞ்சு நீ ஒரு அந்த ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரையிலேயே நீ ஒரு ஆண்ட பரம்பரைன்னு பேசி இன்னும் பிரிவினையை ஏற்படுத்தி வெட்டுக்குத்துகளை ஏற்படுத்தி உங்களுக்குள்ளே அழித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை தான் ஏற்படுத்துவானே தவிர, நீங்கள் ஒரு நாளும் இந்த சமுதாயத்தில் உயர்வதற்கோ விடுதலை அடைவதற்கோ நிரந்தரமான ஒரு வாழக்கூடிய அமைப்பை உருவாக்குவதற்கோ எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்குது.
அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இப்போ மேடையில் பேசினதை நான் வந்து யூடியூப்பில் பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் இன்னும் பிரிவினையை ஏற்படுத்தி மிகப்பெரிய துண்டை ஏற்படுத்துறதுக்கான எல்லா வேலையும் நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானும் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களும் ஒரு மேடையில் ஏறி இனிமேல் வேற்றுமைகள் கிடையாது, நாங்கள் எல்லாரும் ஒன்று தான், பறையரும் ஒன்று தான், பல்லரும் ஒன்று தான், தேவேந்திர குல வேளாரும் ஒன்று தான் அப்படின்னு போராடணும். இன்றைக்கி அப்படி நாங்கள் பேசுவதற்கு வாய்ப்பே கிடையாது. நாங்கள் மேடையில் ஏறி கை கோர்த்து நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு நடுவில் அவ்வளோ பெரிய ஒரு கோடாலியை போட்டு பிரிவினையை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு மிக தெளிவாக சொன்னார். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நான் கேட்டுக்கிற கேள்வி இதுதான். அவருக்கு நான் கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கோ அல்லது அவருக்கு நான் புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கோ நான் அறிவாளியோ இல்லை சமூக சிந்தனையாளரோ இல்லைன்னா வந்து ஒரு அரசியல்வாதியோ இல்லை சமூகத்தில் அந்தஸ்து படைத்த இல்லை வாய்ஸ் இருக்கிற ஒரு மேனும் கிடையாது. நான் ஒரு சாதாரண காமன் மேனாக ஒரு தலித் விடுதலையை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு சாதாரண ஒரு தலித் பிரஜையாக தான் கேட்குறேன். டாக்டர் பாபா சாஹேப் செய்த அந்த தவறை நீங்களும் செய்ய வேண்டாம் என்று தான் உங்களிடம் நான் கோரிக்கை வைக்கிறேன். டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய தவறை செய்துவிட்டார். என்ன தவறுனா, அவர் மரண தருவாயில் இருக்கிறப்ப பௌத்தம் தழுவினார். அதுவே அவர் ஆரோக்கியமாக இருந்து ஒரு 10 வருடம் வாழக்கூடிய சூழ்நிலை இருந்து பௌத்தம் தழுவி இருந்தார்னா இன்னைக்கு இந்தியாவில் தலித் அப்படின்ற ஒரு அடையாளமான மக்களே இருந்திருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அவர் அந்த 10 வருடத்தில் மொத்த மக்களையும் பௌத்தர்கள் அப்படின்ற ஒரு நிலைக்கு மாற்றியிருப்பார். இதில் எனக்கு எந்த கடுகளவும் சந்தேகமில்லை. அண்ணன் திருமா அவர்களே, உங்களிடம் வைக்கும் கோரிக்கை இதுதான். யார் என்ன சொன்னாலும், யார் உங்களை எப்படி பேசினாலும், நான் உங்களை பார்ப்பது தமிழகத்தின் ஒரு அம்பேத்கராகத்தான் நான் இன்று பார்க்கிறேன். தமிழகத்தில் கூட இல்லை, இந்தியாவிலேயே இன்னைக்கு இன்னொரு அம்பேத்கர் அப்படின்னா அது அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் தான். எல்லா மேடைகள்லேயும் நீங்கள் பௌத்தத்தை பற்றி பேசுகிறீங்க, அதில் உங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இருப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்றது எனக்கு நல்லா புரியுது. நீங்கள் உடனடியாக என்ன பண்ணணுன்னா, ஒரு மிகப்பெரிய பௌத்த மாநாட்டை உருவாக்க வேண்டும், பௌத்த ஏற்பு மாநாட்டை உருவாக்க வேண்டும். இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் அழைத்து, அல்லது இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலித்களையும் கூட அழைத்து நீங்கள் ஒரு மிகப்பெரிய பௌத்த தழுவ மாநாட்டை உருவாக்க வேண்டும். அந்த மாநாட்டில் வைத்து ஒரு மிகப்பெரிய தலித்கள்ல விடுதலை அடைந்து பௌத்தர்களாக இனி நாம் வாழ்வோம் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை நீங்கள் ஏற்கணும். ஒரே ஒரு நிகழ்வின் மூலமாக இந்த இந்திய சமுதாயத்தில் தலித்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை அழித்து பௌத்தர்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை உருவாக்க வேண்டும். இதுதான் நான் உங்களுக்கு வைக்கின்ற கோரிக்கை. ஒருவேளை நீங்களும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் போலவே உங்களுடைய மரண தருவாயில் பௌத்தம் தழுவுனீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் உங்களை போல இன்னொரு தலைவர் வந்து இன்னொரு வாட்டி மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்துறதுக்கு இன்னும் எத்தனை பத்தாண்டுகள் ஆகுமோ, எத்தனை நூறு ஆண்டுகள் ஆகுமோ தெரியல. அப்போ இந்த இந்தியாவில் தலித்கள் சுதந்திரம் அடைவதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது.
தலித்கள் குடும்பமாக, ஆண்கள் மட்டுமல்லாது பெண்களோடு சேர்த்து குடும்பமாக பௌத்தம் தழுவ வேண்டும், பௌத்தத்தை பின்தொடர வேண்டும். தலைவர்கள் உடனடியாக அதற்கான செயல் திட்டங்களை உருவாக்கி அனைவரையும் பௌத்தம் ஏற்க செய்ய வேண்டும். தலித் என்கிற அடையாளம் அழிந்து பௌத்தர்கள் என்கிற அடையாளம் உருவாக வேண்டும். அப்போதுதான் இந்த சுதந்திர இந்தியாவில் தலித்களுக்கு விடுதலை என்பது கிடைக்கும். இல்லாவிட்டால் தலித்கள் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் தெருக்களில் குப்பை பொறுக்கிக் கொண்டும் யார் வீட்டிலாவது கழிவறையை சுத்தம் செய்து கொண்டும் தான் இருக்க வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் எனது 78வது இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய்பீம், நமோ புத்தாயா.